ஓம். நமக்கு எங்கே போனாலும் ஒரு குந்துறதுக்கு ஒரு இடம் வேணும் சார், உட்காரத்துக்கு ஒரு நிழலுக்கு ஒரு இடம் வேணும் சார் அப்படிங்கிறோம். கிடைச்சிருது சார். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக ஒரே ஒரு ஒத்த மாடி வச்சு ஒரு இடம் தான் போதும், கிடைச்சிருது. பக்கத்தில் எங்கள் தம்பிக்கு ஒரு இடம் வேணும், எங்கள் பிள்ளைக்கு ஒரு இருந்தால் இடம் வேணும், அதுவும் கிடைக்கிது. இப்படி நாம் அமருவதற்கு உட்காரத்துக்கு தான் இருப்பாங்க, நான் நிற்கிறதுக்கு சொல்ல மாட்டாங்களே. குந்துவதற்குப்பாங்க, உட்காந்துக்கிறதுக்குப்பாங்க. இந்த மாதிரி நல்ல இடங்கள், வீடு, வாசல் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழிமுறைகள். பெரிய பெரிய பூஜைகள், தபஸ்விகள்லாம் என்ன செய்வாங்கன்னா பார்த்தீங்கன்னா, யோகிதை உள்ளவங்கள் சிம்மாசனத்தில் உட்காந்துருப்பாங்க. நமக்கு அந்த இது கிடையாது. நமது வாத்தியாருக்கு அந்த அந்த பட்டங்கள் கொடுக்கும் போதெல்லாம் உண்டு. அப்படி கூட அவர் காட்டினது கிடையாது. ஆனாலும் நமக்கு ஆசனமானது இவ்வளவு உயரம் இவ்வளவு அகலம் கொண்டதாக இருக்க வேண்டும் என்பது சாஸ்திர விதி. அப்படி மணப்பலகைகளை வாங்கி வைத்துக்கொண்டு அதில் அமர்ந்து நாம் சொல்லுகின்ற நாமங்கள், ஜபங்கள், தெய்வ இறை கீர்த்தனைகள் பாடும்போது உயர்ந்த நிலைக்கு நமக்கு மேல் நோக்கி செல்லுகின்ற ஞான வழி, தெய்வ வழி, அருள் வழி அத்தனை கிடைக்கும். ரெண்டாவது, இது போல வேதம் பயிலும் மாணவர்கள் தேவாரம், திருவாசகம் அந்த மாதிரி பாடசாலை என்பது தமிழ் மறை ஓதுகின்ற பாடசாலை. அந்த பாடசாலை நடத்துகின்ற ஆசிரியர் வாத்தியார் என்று சொல்வார்கள், அண்ணா என்று சொல்வார்கள். அவர்களுக்கு வாங்கி கொடுத்து உதவுவதும், வித்யார்த்தி என்கின்ற வேதம் பயிலும் மாணவர்களுக்கு என்ன அங்கே உள்ளவர்களுடன் பூர்ண அனுமதி பெற்று திரு மூன்று வேளையும் சந்தியாவந்தனம் பண்ணுகின்ற குழந்தைகளுக்கு கொடுப்பதும், அத்துடன் பிரம்மச்சாரி குழந்தைகளுக்கு பூணூல் வாங்கி கொடுப்பதும், குழந்தைகளுக்கு அன்பாக அங்கேயே செய்ய சொல்லி பாதுகாப்பான நல்ல அல்வா, ஸ்வீட்டு இதெல்லாம் பண்ணி கொடுப்பதும், அது குழந்தைகளுக்கு நான்கு முழ வேஷ்டி தான் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுப்பதும், இந்த சக்தி பீடத்தை கொடுக்கின்ற யாரும் பலவிதமான சக்திகள் வந்து சேரும். அதாவது இறப்புக்காரங்களில் ஒரு காரியம் செய்வாங்க. பத்து விதமான தானங்கள்னு கொடுத்துருக்கு. ப பல ஆயிரம் விதமான தானம் இருக்குது. அதிலே ஆசனம், மணப்பலகை, செருப்பு, தடி, கொடை இதெல்லாம் நிறைய கொடுப்பாங்க. பசுமாடு, கோதானம், ரிஷபதானம். இதில் ஆசன தானம் ரொம்ப உயர்ந்தது. அதுவும் ஒரு பலகையில் இந்த மரம் எவ்வளவு வருஷம் இருந்திருக்கும், எவ்வளவு பேரை பார்த்துருக்கும், எவ்வளவு ஜீவித சக்தி வந்திருக்கும், எத்தனை மகான்களுக்கும் அதை வழிபட்டிருப்பார்கள். அதில் செய்யப்படுகின்ற ஆசனமானது அளவற்ற சக்திகளை, ஞான சக்திகளை, வேத சக்திகளை தாங்கித்தான் வரும். அப்படி வந்தது தான் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஏற்பட்ட இன்று இருக்கின்ற ஸ்தல விருட்சங்கள். அப்படி அந்த மாதிரியான விருட்சங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு முறையாக செய்து கொடுக்கப்படுவதுதான் இது சர்வசக்தி பீடம் என்று சொல்வார்கள். சர்வ ஆசனம், பத்மாசனம் பயிலாம், சுகாசனம் பண்ணிக்கலாம். அதிலே வஜ்ராசனம் செய்து அப்படியே பூஜைகள், தபோ தபஸ்கள், தர்ப்பணங்கள், சந்தியாவந்தனங்கள், காயத்ரி மந்திரங்கள். ஏன் ஹோமகுண்டத்தை நிறைய உயரமாக கட்டிட்டோம், உட்காந்துக்கிறதுக்கு ஒரு மணப்பலா வேணும் இல்லையா? அதில் அமர்ந்து ஹோமங்கள், யாகங்கள், யக்கியங்கள் செய்யும் பொழுது அது பரிபூர்ண பலனை கொடுக்கும். தரையில் உட்கார்ந்து எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இப்படி சக்தி பீடங்களை உடனடியாக சென்னை மயிலாப்பூர் கேந்திராலயம் மற்றும் திருச்சி நற்பவி கேந்திராலயத்திலும் கேட்டு உடனடியாக நீங்கள் பெற்று பயனடையலாம். இருந்தால் அங்கேயும் கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கிற காலத்தை பயன்படுத்திக் கொள்வோம். வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து வராது என்று வாத்தியார் சொல்வார் இல்லையா? இருக்கலாம், நான் சொல்லியிருக்கேன், முன்னாடி சொன்னதை மறுபடியும் மீண்டும் சொல்லுகின்றோம். இப்பொழுது பாடசாலைகளில் விநியோகம் வாங்கி கொடுப்பதும் ஒரு பெரிய புண்ணியம். யார் யார் பெரிய பெரிய பாடசாலைகள், வேத பாடசாலைகள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இதை வாங்கி உங்களால் வச்சுக்க முடியல, எங்களுக்கு தேவையில்லை சார், வாங்கி கொடுங்களேன், ஒரு பெரிய புண்ணியம் இல்லையா? ஒரு அந்த மணப்பலையை வாங்கி குடித்தா நல்ல மனைகள், வீடு வாசல் உடனடியாக அமையும். பரிகாரம் பண்ண வேண்டாம், ஜாதகத்தை தூக்கிட்டு ஓட வேண்டாம், நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். செய்யுங்கள், எல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாளாக திகழட்டும். எதுவும் என்னுடைய அனைத்து உடைய அருளால் அருணாச்சலம்.